போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம். மது பாட்டிலை மாலையாக போட்டு கட்சி பிரமுகர் ஒருவர் உட்கார்ந்து இருந்ததால் பரபரப்பு. போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க தவறிய திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் இன்று அரியலூர் பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ராம ஜெயவேல் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் உயர்மட்ட குழு உறுப்பினர் ஜாகிர் ஹுசேன் கலந்து கொண்டார். அப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமியை பதவி விலக கோரியும் கோஷமிடப்பட்டது. மேலும் கள்ளச்சாராய வியாபாரிகளை கைது செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிடப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அக்கட்சி பிரமுகர் ஒருவர் மதுபாட்டிலை மாலையாக அணிந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.